இந்த பையில பணம் எவ்வளோ வச்சிருக்கிறான்னு தெரியல. பைய வச்சுட்டு வச்சுட்டு வந்துடுறா எங்கே போனாலுமே. இந்த பணமெல்லாம் தொலைஞ்சு போச்சுன்னா அப்புறம் நம்மளை பழியான பழி போடுவா. பைய பாத்தியா பைய பாத்தியான்னு ஊரே ரவுண்டு கட்டி சுற்றிட்டு வருவா. ஏக்கா நீ பாட்டுக்கு பைய வச்சுட்டு வந்திருக்கியாக்கா, அதில் எவ்வளோ பணம் வச்சிருக்க என்னன்னு கூட தெரியாம.
ஏ பூங்காவா உட்காரு. வைக்காம எங்க உன் மேல நம்பிக்கை இருக்கனால தான் அங்க வச்சுட்டு வரேன்.
ஏக்கா உனக்கு நேரம் சரியில்லைன்னு வேற வந்து சொல்லிட்டு போயிருக்கிறான் ஜோசியக்காரன்.
எனக்கு நேரம் தெரியல.
ஆமா, ஒருத்தர் வந்தார் ஜோசியக்காரர், வந்து இந்த வீட்டுக்காரம்மா எங்க அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ
வெளில போயிட்டாங்கன்னு சொன்னேன். இந்த வீட்டு தலைவி அம்மாவுக்கு நேரமே சரியில்லை.
தலைவி அம்மாவுக்கு.
தலைவி அம்மாவுக்கு
ஓ, கூட இந்த துணைத் தலைவருக்குலாம் ஒன்றும் ஆகாது.
அது ஒன்றும் சொல்ல, இந்த வீட்டுக்கார அம்மாவுக்கு உடம்பு வந்து நேரமே சரியில்லை, பார்த்து இருக்க சொல்லுன்னு சொன்னாரு.
ஓஹோ.
அப்பதான் நான் வந்து என்ன சொல்றீங்க உங்களுக்கு என்னன்னு, அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாது, அந்த அம்மா இருக்கிறப்ப நான் வந்து சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆ ஆ சொல்லிக்கிறேன். ஆ
வந்து பார்த்தேன் உன்கிட்ட சொல்லலான்னு பைய வச்சுட்டு போயிட்டேன்.
அந்த அம்மா மறுபடியும் அந்த ஜோசியர் வந்து கரெக்டாக அந்த தலைவர் அம்மா தலைவி அம்மாவுக்கு தான் ஆகும்னு சொன்னாரா, இல்லை துணைத் தலைவர் செயலாளருக்குலாம்?
அதெல்லாம் எதுவும் சொல்ல, இந்த வீட்டு தலைவி அம்மாவுக்குன்னு சொன்னாரு.
ஓஹோ, சரி சரி. அதெல்லாம் அங்கே பாரு, நேர காலம் வந்து எல்லாத்துக்குமே சரியில்லாம தான் இருக்கும். என்னைக்கு எல்லாமே சரியா இருந்திருக்குது, நம்ம இருக்கிறத பொறுத்தல இருக்குது, அவ்வளவுதான்.
ஆமா, இருந்தாலும்
ஏதோ நல்லது வந்தாலும் பார்க்க வேண்டியதான், கெட்டது வந்தாலும் பார்க்க வேண்டியதுதான்.
ஆமாக்கா, அதான் இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையா எச்சரிக்கையா இருந்துட்டேன். அதான் நான் சொல்றேன்.
என்னடி லிப்ஸ்டிக் மட்டும் வச்சிருக்கிற, குங்குமம் வைக்கல நெத்தியில?
அது நான் குங்குமம் எனக்கு சேராதுக்கா, புண்ணு வந்துடும். அதனால எப்பவுமே இந்த ஒரு ஒரு கலருக்காக லிப்ஸ்டிக்கை வச்சுக்குவேன்.
ஓஹோ,
அதுக்காக
அம்மா
என்ன சோறு குழம்பு?
அப்புறம்
ஜோசியக்காரர் கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறார்.
என்ன சொல்றியக்கா?
அம்மா ஒரு நல்ல விஷயம் சொல்றலான்னு வந்திருக்கேன்.
இப்படி வந்து நின்னுமா, நல்ல விஷயத்த எப்பயுமே நான் நீ இப்படி வந்து நீ நான் அவ போற பக்கம் போ, இப்படி வா. ஆ
கோயம்புத்தூர்ல அழகி போட்டி வச்சிருக்காங்க.
போய் இப்படி உட்காரு, தள்ளி உட்காரு பூங்காவனம், அப்படியே உட்காரு.
நீங்களும் வாங்க, பேர் கொடுக்கலாம்.
ஆ
உட்காரு.
கோயம்புத்தூர்ல அழகி போட்டி வச்சிருக்காங்க.
ஆ நாங்க ஏன் வரணும்?
நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க, பேர் கொடுத்துட்டு வரலாம்.
ஆறு பேரு
அழகி பேருக்கு கலந்துக்கிறவங்க பேர் தானே கொடுக்கணும்.
அந்த நட உடையில நடை ட்ரெஸ் இதெல்லாம் இவங்க நல்லா சூப்பரா பண்ணுவாங்க.
இல்ல
இந்த இன்னைக்கு இன்னைக்கு பாரு,
அதை வச்சு நான் பேர் வாங்கிடுவேன்ல.
இன்னைக்கு ட்ரெஸ் போட்டு வந்துருக்கா பத்தியா இல்லையா?
அழகி போட்டிக்கு போறான்ல.
அதனால மாடல் மாடலா வர்றதா.
சரி இருமா, அழகி போட்டிக்கு பாட்டுக்கு சம்மந்தம் இல்லையே.
நீங்க நல்லா பாட்டு பாடுவீங்க. ஆ,
அழகி போட்டிங்கிறதுக்கு அழகா இருக்கிறவங்க பேர் கொடுப்பாங்க. என்
நான் அழகா இருக்கேன், அது ஓகே. இவங்களும் வந்தாங்கன்னா நான் மட்டும் போய் கலந்துக்க முடியுமா? ஒரு நாலஞ்சு பேர் கொடுத்தாதான் அதுல நான் செலக்ட் ஆகுமே.
ஓ நாங்கெல்லாம் அழகு.
ஏற்கனவே அங்க நாலஞ்சு ஏற்கனவே அங்க நாலஞ்சு பேர் கொடுத்துருப்பாங்க, நாற்பது பேர் கொடுத்துருப்பாங்க.
பேருக்கு. ம்.
நீ போ சாமி, நீ போட்டியெல்லாம் தாயா இது என்ன போட்டியெல்லாம் நீ நடக்கவே வேணாம், உனக்கு பரிசு கொடுத்துருவாங்க.
ஏம்மா நீங்களும் வாங்க.
நாங்க எதுக்கு வரணும்?
நீங்க நல்லா நட நடக்கிறதெல்லாம் நல்லா ஸ்டைலா நடப்பீங்க.
ஆ நானு சரி.
ஆமா, அதனால நீங்களும் வாங்க.
ஆ அவ
இவங்க நல்லா பாடுவாங்க.
நாங்க நடந்து நாங்க பாடி பரிசை நீ வாங்கிட்டு வர்றது.
ஆ அதுக்கு தான்.
ஓ ஏற்கனவே நேத்து காலையில.
அழகி போட்டிக்கு வயசு இருக்குது. என்னைய கூப்பிடுற பாரு.
என் வயசு நான் சின்ன வயசுதாம்மா. இருந்தாலும்
ஆமா, என்னடி பதினேழு பதினாறு தான் நடக்குது.
என்ன கூப்பிடுறியே?
ஏம்மா நீங்க ஆள் குள்ளமா இருக்கனால தெரியாதும்மா. உங்க பார்க்க சின்ன பிள்ளை மாதிரியே இருக்கிறீங்க. என்னை விட இப்ப கொஞ்சம் வயசு அதிகம் தான் சொல்றேன். அது மாதிரி இருக்கீங்க பாக்குறதுக்கு. என்னம்மா பேர் கொடுக்கலாமா? வாங்க போய் எல்லாம் பேர் கொடுத்துட்டு வரலாம்.
நீங்க பேரை கொடுத்துருங்க சாமி. காலையில ஜோசியர் வந்து சொல்லிட்டு போனாராமா, எனக்கு நேர காலம் சரியில்லாம இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காராமா.
ம். அது கிளி சீட் சீட்டை தப்பா எடுத்திருக்கோம்.
புரியல.
கிளி வந்து சீட்டை தப்பா எடுத்திருக்கோம்.
கிளி ஜோசியர் இல்லடி, உடுக்கடி ஜோசியர்.
ம். அந்த ஆளுக்கு ஒரு பத்து ரூபா காசை கொடுத்தா நல்லா தான் சொல்லிட்டு போறோம்.
அவர் போயிட்டாராமா டியே, காலையில சொல்லிட்டு தான் போயிருக்காராமா. நேரம் சரியில்லையாமா, எனக்கு வேண்டாம், நான் வரல எங்கேயும்.
இனிமேல் நேரம் நல்லா இருக்கும். நான் வந்துட்டேன்ல. வாங்க பேர் கொடுத்துட்டு சும்மா நடந்து காட்டுங்க.
கிளி
அதுல ஒருவேளை நீங்க கூட செலக்ட் ஆகலாம்.
நான் வேணாம் டி, நான் நீ வந்து நான் ஏய் கிளி வந்து எனக்கு நேரம் சரியில்லைங்கும் போது கோட்டா வந்தா எப்படி இருக்கும்?
நான் செலக்ட் ஆனா கூட நீங்களும் செலக்ட் ஆயிடுவீங்க. அடட, அழகி போட்டிங்கிறது என்னைக்காவது ஒரு நாள் தான் சான்ஸ் கிடைக்கும். முதல்ல நம்மள பேர் செலக்ட் பண்றாங்க, அதை பாருங்க. பேர் கொடுக்க வர சொல்லியிருக்காங்க, அதுக்காகயாவது நம்ம வரணும்.
ஏம்மா
உனக்கு வர சொல்லியிருக்கிறாங்க, நீ போம்மா.
நீ பேரவே திருப்பி போட்டவ லாபரி.
ம், ம்.
என்ன நீ நடந்து வா, உக்காந்து வா, நின்னு வா, சிரிச்சு வா, பாடி வா, படுத்து வா, எனக்கு தேவையில்ல. நீ போய் வாங்கி அழகி பட்டி வாங்கிக்க. ஏன் ஏன் பூங்காவனா பூங்காவனா
அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
எக்கா.
இந்த காய் ரெண்டு காய் அக்கலாம் முடியே.
ஆ சரிக்கா.
போய் ராணியம்மா விட்ட போய் துரட்டி குச்சி வாங்கிட்டு வா.
ஆ வாங்கிட்டு வரேன்.
ஆமா,
அவங்க என்ன சொல்றாங்கன்னா உங்க சைட்ல இருந்து ஒரு நாலஞ்சு பேர் உங்களோட ஏரியால இருந்து கூட்டிட்டு வாங்க
நல்லா இருக்கும்.
எதுக்கு உனக்கு ஓட்டு உனக்கு ஓட்டு போடவா?
அப்படிங்கிறாங்க. அப்படி இல்ல, நீங்களும் வந்து கலந்துக்கங்க.
ஐயோ வல்லடி, நீ போய் ஏய் ஓடி
உங்களால நான் செலக்ட் ஆனேன்னா உங்களுக்கு தானே பெருமை.
வேண்டாம், அந்த பெருமையே எனக்கு வேண்டாம்.
ஏம்மா நான் அழகா இருக்கேன், நீங்க அழகா இல்லைனாலும் கூட பேர் கொடுக்கவாவது வாங்க. என்ன நான் சொல்றேன்?
போம்மா. நாலு பேர் அழகா இல்லாதவங்களை கூட்டிட்டு போனா அந்த நாலு பேரோட
இப்ப ஓட்டப்பந்தயம் வைக்க
ஏண்டி ஜோசியக்காரர் வந்து நேரம் சரியில்லைன்னு சொன்னாரா இல்லை ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாரா?
ஆ நேரமே சரியில்லைன்னு சொல்லிட்டாரு.
நேரமே சரியில்லையா?
சரியில்லைன்ட்டாரு.
கிணறு வெட்ட போய் பூதம் கிளம்புன க- கதையா இருக்குதுங்கிறீங்களா?
புரியல.
கிணறு வெட்ட போய் பூதம் கிளம்புன கதையா இருக்குதுங்கிறீங்க.
கிணறு வெட்ட போய் பூதம் கிளம்புன கதையா?
அந்த மாதிரி என்னைய சொல்றீங்க.
நான் ஏன் சொல்ல, அதெல்லாம் சொல்ல மாட்டேன் சாமி, அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
ம். ம், அப்புறம் சொல்லுங்க. திரு- சொல்லுங்க.
கடவுளே,
என்னடி போ அழகி போட்டி நான்
ஏமா அழகி போட்டிங்கிறது ஒரு சான்ஸ் நமக்கு கிடைச்சிருக்குது. அதை பாருங்க.
உனக்கு கிடைச்சிருக்குதுமா.
நீங்க நீங்க உங்களுக்கு நீங்க செலக்ட் ஆக போறது இல்ல, பேர் கொடுக்க
அது
நாங்க போறதில்ல செலக்டா, நாங்க இப்படி போன உடனே உன்னை எடுத்துருவாங்க.
வாங்க. நான் அதுக்கோசரமே பாருங்க எப்படி ட்ரெஸ் பண்ணிருக்கேன்ட்டு.
போய் நின்ன உடனே இந்த சிரிச்ச உடனே ஐயோ இந்த ட்ரெஸ் எல்லாம் வேற லெவலு.
அப்புறம் இந்த பாவாடை என்ன ரேட்டு தெரியுங்களா?
ஆமா, ஒண்ணுமே குறை சொல்ல முடியாது. எவ்வளவு
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
பாவாடை மேல போட்டிருக்க டிஷர்ட்டு?
ஆமா, டிஷர்ட் நாலா நானூறு ரூபா சொன்னாங்க, நான் முந்நூறு ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்தேன்.
ஆ ஏழாயிரத்தி இது ஏழாயிரத்தி ஐநூறு, அப்போ ஏழாயிரத்தி எட்நூறு.
ஆ ஆ.
மேலே போட்டிருக்க இந்த கோடி இது சாலு இது
ஷாலோட ரேட்டை கேட்டீங்கன்னா நீங்க அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க.
எவ்வளவு?
ஐயோ வேணாம் விடுங்க, அதை சொன்னோம்னா நீங்க அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க.
சொல்லுமா, சொல்லு, கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மூணு பத்து ரூபான்னு வித்தாங்க, எனக்கு ஒண்ணு போதும்னு சொல்லிட்டு மூணு ரூபா கொடுத்துட்டு வந்துட்டேன்.
நீ என்னக்கா இது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பாவடைக்கு முந்நூறு.
இம்மா இந்த ஷால் வந்து மேல
ஏழா இது ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பாவாடை மானத்தை மறைக்கிறதுக்காக ஏழாயிரம் போட்டு எடுத்துருக்கிறான்.
ஆ.
இது போல நான் சாலுகள் போட்டும் போறாங்க, போடாமையும் போறதுனால அது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முந்நூறு ரூபாய்க்கு இதை எடுத்துருக்கிறான்.
ஆமா ஆமா.
கடமைக்கு தானே மறைக்கிறான், யாரோ பார்த்துட்டு போறாங்கிறதுக்கோசரம் மூணு பத்து ரூபாயில எடுத்துட்டு இருக்கு. உனக்கெல்லாம் உனக்கு காலையில வந்து உக்காந்துக்கிட்டு எடுத்து போயிரு.
ஓய், நான் அழகா இருக்கேன்னு ஏன் இப்படி பொறாமைப்படுறீங்க எல்லாரும்?
நீ இப்ப அழகா இருக்கிறன்னு நான் முருங்கை மரத்துல போய் கயிறு போட்டு தொங்க போறேன்.
அப்பனா நீங்க வரலாம்ல போட்டிக்கு.
ஏண்டி நான் ஏண்டி கோத்தா கொப்பெல்லாம் இல்லையா? உன் கூட பிறந்த எவ்வளவு அக்கா தங்கச்சி இல்லை, தனி மரமா காடா இருக்கும்.
இருந்தாலும் நீங்க வந்தீங்கன்னா அந்த ஸ்டேஜே களை கட்டும்.
ஐயோ வேண்டாம், அந்த அப்படி ஒரு களை கட்டவே வேணாம்.
என்னங்க நான் சொல்றது?
ஏம்மா கண்டிப்பா ஸ்டேஜ்
இவளை கூட்டிக்கிட்டு போ,
ம்.
கண்டிப்பா ஸ்டேஜ் களை கட்டுமா?
இவளை கூட்டிட்டு போய் நட,
இவங்க ஸ்டேஜ்ல உள்ள இருந்து நடந்து வரும்போது ஆளே மறைஞ்சிருவாங்க.
அது உண்மைதான், மறைஞ்சிருவேன். ஸ்டேஜே களை கட்டும் தான் அவங்க வந்தாங்கன்னா.
அந்த மேல அப்புறம் இன்னொரு விஷயம்
அப்படி போ.
அவங்க ஜட்ஜா வந்தாங்கன்னா களை கட்டும். அவங்கள அழகு போட்டிக்கு வந்து நீ வந்து கூப்பிடுறேங்கிறிய பாரு.
அப்புறம் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன். அது செலக்ட் ஆனாருன்னா தலையில என்னமோ மாட்டுவாங்களாமே.
ஆமா கிரீடம்.
அது கிரீடம்.
கிரீடம் அதுக்கு பேரு.
ஆ.
அது சில்வர் மாதிரி என்னமோ மாட்டி விட்டு இப்படி ஹாய்ன்னு கையை காட்டணுமா அதெல்லாம்.
அதை நீ கழுத்துல மாட்டினாலும் மாட்டிக்கலாம், தலையில மாட்டினாலும் மாட்டிக்கலாம், குறவுல இப்படி வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கலாம்.
உனக்கு தெரியும் அது அழகி போட்டி யார் சாமி இருக்கா அந்த நான் நான் தமிழ்நாட்டுல?
ஐயோ! ஐஸ்வர்யா ராய்க்கு அப்புறம் நான் தான் வரலான்னு இருக்கேன்.
அப்படியா?
ம்.
அவங்களுக்கு தெரிஞ்சா என்ன சாமி ஆகும்?
என்ன ஆகும் பரவாயில்ல.
என்ன அவன் குடும்பத்தோட போவான்.
நம்ம நம்மள விட ஒருத்தர் அழகா இருக்காங்க. அவங்க செலக்ட் ஆகிக்கணும்னு சந்தோஷப்படுவாங்க. ஒரு லக்கு தானேம்மா திடீர்னு. நடந்து வரும்போது அப்படியே ஸ்டைலா நடந்து வந்து அப்படியே கைய ஹாய்ன்னு காட்டுனா முடிஞ்சு போச்சு.
இங்க காட்டு.
சரியா?
எல்லாரும் மாடர்ன் ட்ரெஸ்ல வருவாங்க. நான் வந்து எப்படி வரேன் பார்த்தீங்களா?
இங்க எப்படி நடந்து வரணும் கொஞ்சம் காட்டு சாமி பாப்போம்.
இந்த ட்ரெஸ்ல யாருமே வந்திருக்க மாட்டாங்க அழகி போட்டியில.
எப்படி நடந்து வரணும் கொஞ்சம் நடந்து காட்டினா நல்லா இருக்கும்.
இங்க இருமா, அப்புறம் நடப்பங்க வா வா, அப்படி நடப்பமா, இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நடப்ப வா.
நான்லாம் நடந்து வந்தேன்னு வச்சுக்கோங்க.
இவ்வளவு நல்லா காட்டு சாமி, இவ்வளவு நல்லா காட்டு.
ஆள்ல குறைச்சலா, அழகுல குறைச்சலா? நான் சிரிச்சா பத்து பேர் பார்க்கணும். நான் நின்னு நடந்து வந்தாங்கன்னா நூறு பேர் பார்த்து பார்ப்பாங்க.
ஏன்னா எல்லாமே வித்தியாசமா தான் இருக்கும். அதனால நூறு பேர் இல்லை, இரநூறு முந்நூறு பேர் கூட பார்ப்பாங்க.
என் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்க்கே அவ்வளோ பேர் லைக் பண்ணுவாங்க.
லைக் பண்ண எங்க நடந்து காமி இப்போ உன் நடைய.
என் நடைய பார்த்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க.
ஐயோ நீ நட, நான் ஷாக் ஆயிட்டா இருக்கிறேன் ஏற்கனவே.
இப்போ இதான் ஸ்டேஜ்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ இதான் ஸ்டேஜ்.
ஸ்டேஜ் நான் மற்றவங்கள மாதிரி இப்படிலாம் ரொம்ப இதாலாம் நடக்க மாட்டேன்.
ஆ ஆ
என்னோட நடையே வித்தியாசமாக தான் இருக்கும். இப்படி வருவேன், வந்துட்டு ஹாய்
ஆ ஹாய். ஒரு திருப்பு.
அப்படி ஒரு திருப்பிட்டு போயிடுவேன்.
ஆ மொதல் திருப்புல உள்ள இருந்த அத்தனை பேரும் செத்து போயிடுவாங்க.
சரி, என்ன எதுக்குமா கூப்பிட்ட?
சரியா? பொறுமையை பாரு.
என்ன பாக்கியா? இது என்னவா?
அழகி போட்டிக்கு போறேன்.
அதான் ஆள்
உங்களுக்கு ஐயோ உங்களுக்கு சொல்லலான்னு இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
இது எப்போ இருந்து பாக்கியா?
இப்ப இருந்துட்டு அன்னைக்கு தானே நேரம் சரியில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இன்னைக்கு தான் பேர் கொடுக்க போறோம்.
நீ போறியா?
இவங்களையும் கூட்டிட்டு போறேன். பேருக்கு பேர் கொடுக்கறதுக்கு வந்தா போதும், நான் செலக்ட் ஆயிடுவேன்.
ஆ, அவ சப்போர்ட்டுக்கு.
இருந்தாலும் ஆள் ஒரு நாலு ஆ ஒரு நாலு பேர் மூணு பேர் பேர் கொடுத்தா தானே இதாகும். இப்போ ஓட்டப்பந்தயம் ஓடுறோம், ரெண்டு பேர் ஓட விட்டுட்டு மொதல் பிரைஸ் ரெண்டாவது பிரைஸ்ன்னு கொடுத்தா அதுல என்ன இருக்கு?
ஆ ஆ,
ஒண்ணுமே இல்லை. ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா அதுல ஃபர்ஸ்டா வந்தோம்னா அது ஒரு பெருமை தானே.
இது பாக்கி தெரியுமா?
ஆ சொல்லியிருக்கிறேன்.
அதாம்மா கூப்பிடுறாங்க அம்மா வந்து
அப்போ நீ போகிறீங்களா?
அதுக்கு தான் இப்ப கூப்பிடுறேன்.
அது
இவங்களையும் கூப்பிடுறேன்.
சரி, போயிட்டு வாங்கம்மா. நல்லா ஒரு மார்க் மத்தா இருக்காங்க.
நான் மார்க்கமா இல்ல சையா, அவத்தான் இருக்கிறான்.
அதான் நல்லா ஒரு மார்க்.
என்ன சொன்னீங்க? ட்ரெஸ் பாருங்க.
ஆ.
அதுக்குன்னே எடுத்தேன் மெனக்கட்டு.
மணக்கண்டு எடுத்தேன்.
எத்தனை கடை ஏறி இறங்குனேன் தெரியுமா?
ஆமா, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா முள்ள மேலே போட்டு டிஷர்ட் முந்நூறுரூவா, மேலே போட்டிருக்க சாலு துப்பட்டா வந்து
ஆ ஆ
இது மூணு பத்து ரூபா.
மூணு பத்து ரூபா.
எனக்கு மூணு வேணாம். நான் மூணு என்ன பண்றோம், ஒண்ணு
ஆ ஆ
ஒன்றும் பண்ணல.
போதுன்னு சொல்லிட்டு மூணு ரூபா கொடுத்துட்டு
ஆ
வாங்கிட்டு வந்துட்டேன்.
வாங்கிட்டு வந்துட்டேன்.
பேச்ச தெளிவாக பேசுகிறாங்களா பாக்கியா?
நல்லா தானே இருக்கு.
எல்லாமே தெளிவா இருப்பா சையா.
அதெல்லாம் தெளிவா பேசுறேன்.
ஆ
இப்பேற்பட்டதான் நம்மளை வந்து குழப்பி நம்மளை ஒண்ணும் இல்லாம கொலநாசம் பண்ணிவிட்டு போறதுக்கு தான்.
ஆ
காலையில வேதாள முருங்கை மரத்துல ஏறின மாதிரி வந்து இந்த துணியை போட்டுட்டு வந்து நான் அழகி போட்டிக்கு ஏறுறேன், என் கூட வாடின்னு சொன்னா அதெல்லாம் அகராதியா இல்லையா?
அப்போ நீ ஏன் சார் முடியல சொல்லி இப்படி தூக்கி போட்டு உட்காந்துருக்கீங்களே?
ஏம்மா நீங்க அழகா இருக்கு, நான் அழகா இருக்கிறேன்னு.
இப்போ நீங்கள் எல்லாம் முடிஞ்சு, நான் மட்டும் எனக்கு முடியல தூக்கி போட.
ஏம்மா இவங்களும் அழகா இருக்காங்கல்ல, வரலாம்ல?
போடு, சாயந்தரம் போட்டு பின்னி விடுறேன்.
ஆ இல்லை.
இவங்களும் அழகா தானே இருக்காங்க, வரலாம்ல?
ஆ
இப்போ அவங்களுக்கு என்னன்னா நான் ஜெயிச்சிருவேன்,
ஏம்மா
ஜெயிச்சிருவேன்.
இவங்க இதாயிடுவாங்கன்னு ஒரு ப- பயம் மனசுக்குள்ள.
ஏடி போய் மோரை பார்த்து வாசப்படுவேன் எந்திரிச்சு காலையில.
ஐயோ. இவங்களை கூட்டிட்டு போலாம்னாலும் இவங்களும் பேர் கொடுங்கம்மா. நீங்க ஸ்டேஜ்ல இருந்து வெளியே வரங்குள்ளார ஆள் வந்துட்டு வந்துட்டு மாதிரி நினைச்சுக்குவாங்க.
ஆ
அங்க இருந்தே கை காட்டுனீங்கன்னா அந்த விரல் மட்டும்தான் தெரியும்.
ஆமா, குட்டையா இருக்கிறேனா அதுக்கு
ஆ
ஆள் குட்டையா இருக்காங்கல்ல, அதனால.
வந்து என்னைய போட்டு எல்லாம் அமுத்திடுவாங்களான்னு தெரிய மாட்டேனா அப்படின்னு இவ ஒண்ணு சொல்றா.
சரியா?
என்ன பாக்கியா?
பழமொழி சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கியா?
என்ன?
பள்ளி பதங்கட்டு கிடக்குமாமா, சவணத்துல சக்கப்போடு போடுமா.
ஆ நீ சொல்லுவ.
ஆ
ஆ
பாத்துக்கம்மா, ஆடு எத்த சோடு புழுக்க எத்த சோடுன்னு பார்த்தாங்களாம். அந்த கதையா இருக்குது இவங்க பேசுறது. என்னைய பார்த்துட்டா அப்படி இருக்குதா?
எப்படி செய்யா? நிறைய நாட்டாமைக்கு கூப்பிட்டதுக்கு கறிக்கு ரெண்டு வெள்ளாடு கொடுன்னு கேட்டுச்சாமா.
ம், கேட்டுக்கம்மா, பாத்துக்கங்க.
எப்படி? ஆ கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
அப்புறம் நானும் பழமொழி சொல்ல ஆரம்பிச்சேன்னா நிறைய சொல்லுவேன்.
போய் சொல்லிட்டியே.
சொல்லிட்டு அப்புறம் என்ன, இன்னும் நிறையவே ஐம்பது தடவை திருப்புற அந்த மூஞ்சி எப்படி இப்படி.
ஏ ஆ.
இவங்களுக்கு நான் அழகா இருக்கிறது ஒரு பொறாமை, அவ்வளவுதான்.
சரியா? நீ அழகி போட்டிக்க போ, அழுகுன போட்டிக்க போ, ஓன் தாய் பிள்ளை கூட்டிட்டு போ. என்னைய வந்து எனக்கு எனக்கே நேர காலம் சரியில்லைன்னு இருக்காங்க.
சரி போயிட்டு வா பாக்கியா, போயிட்டு வா, ஒரு நாளைக்கு போயிட்டு வா.
ஏம்மா இப்ப ஃபேமஸா இருக்கிறதுனால இப்ப இவங்களை கூட்டிட்டு போலாம். ஆ, இவங்களுக்கே ஒரு இவங்களே நினைச்சுக்கிறாங்க நம்ம அழகா இல்லையாட்டங்குன்ட்டு.
ஆ சரி போயிட்டு வா பாக்கியா.
போயிட்டு இவங்க நட அழகா இருக்கும்,
வேணாம் சார்.
ஆ
இவங்க சிரிச்சாங்கன்னா கேஆர் விஜயா மாதிரி இருக்கும்.
எப்படி? ஆமா, நீ சிரிச்சுன்னா எல்லாருமே சிரிச்ச மாதிரி இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை லாபதி, போயிட்டு வா.
அப்புறம் நீங்க வர்றீங்க தானே?
நான் வரல, நீ போயிட்டு.
ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா?
ஏய் இவளை கூட்டிட்டு போடி சாத்திரமே காலையில.
ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா இல்லையா நீங்க?
ஏய் நான் எங்கடி வரேன், என்னை கூப்பிடுற?
ஆனா அந்த ஸ்டேஜ்ல கூட மாட வாங்க, பார்க்க வர்றீங்களா?
பார்க்க வேணா வரேன். ஆ பார்க்க வரேன், கண்டிப்பா வரேன்.
கண்டிப்பா வந்துருங்க.
ஏறகம்
ஆமா கண்டிப்பா வரேன்.
டிவில எல்லாம் வரும் பாருங்க. ஓகேவா?
டிவியில் வருமா?
டிவில எல்லாம் வருவேன் நானு.
சரி.
நீங்க பார்த்துட்டு
என்ன பாக்கியா, முருங்கைக்காய் பிடிக்கிறது ஒரு குழம்பு வச்சிருக்கேன். முருங்கைக்காய் குழம்பு நல்லா இருந்துச்சு.
இந்த நீ புடுங்கு செய்யா, வா செய்யா, இங்க பாரு செய்யா, எப்படி காயா இருக்கு,
ஆ கொடுங்க. ஆனால் அந்த குழம்பு அடிக்கடி நல்லா இருக்கு. நாங்கள் வச்ச செட் ஆகுது இல்லை.
அழகா இருக்கு செய்யா.
முருங்கைக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு
என்ன பாக்கியா, ஒரு மூணு பேர் உங்களுக்கு தானே
பறிச்சுட்டல்ல.
அது நைட்டு அறுத்துட்டோமா.
பத்தியா?
யாரு வேணாலும் முருங்கைக்காய் குழம்பு
இந்தா.
உள்ள ஆறு மணி வைக்கலாம் வைக்க.
முருங்கைக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு ஆளா புடிச்சிட்டு வருவாங்க. முருங்கைக்காயை அரிஞ்சு போட்டா குழம்பு முடிஞ்சு.
அந்த குழம்பு நான் டேஸ்டா வைப்பேன் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
டேஸ்ட் இதுல என்னம்மா டேஸ்ட்? அதுல தேங்காய் ஊத்தி வைக்க போறோம். அதே சாம்பார் பொடி, உப்பு, மிளகாத்தூள் தான் போட்டு வைக்க போறோம். இதுல போய் ஆ, வேற என்ன வேணும் சொல்லுங்க.
சாம்பார் இல்லையே, அது சிக்கன் குழம்பு மாதிரி இருக்குமே.
ஏய்
சிக்கன் குழம்பு மாதிரி இருந்தா சிக்கனுக்கு பதிலா முருங்கைக்காயை போட்டுருங்க.
ஏய் போடி, அப்படியே அடிச்சு போட பாத்து. இங்க பாரு, நீ அழகி போட்டி போக மாட்டே, நீங்க ஆஸ்பத்திரிக்கு தான் போப்பாரு.
ஆ
என்னங்கம்மா சொல்றீங்க?
ஆமா, ரத்தம் வரப்போகுது மூஞ்செல்லாம் பார்த்து.
ஆமா,
ஏம்மா சிக்கன் குழம்புக்கு சிக்கனுக்கு பதிலா முருங்கைக்காவை போட்டுருங்க, அவ்வளவுதான்.
எப்படி இல்லப்பா, நீ அடி வாங்க உறுதி ஆயிடுச்சு. நாங்களாம் விலக மாட்டோம்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆமா,
ஐயோ போமா போ,
டிவில எல்லாம் வருவேன் பாருங்க,
ஆ பாக்குறோம்.
வாமா.
மிஸ் பண்ணிடாதீங்க.
ஐயோ மிஸ் பண்ணவே மாட்டோம்.
ஆ பாக்குறோம்ப்பா, கண்டிப்பா
என்ன மிஸ் பண்ணிட கூடாது,
பார்த்துட்டு நாளைக்கு பார்த்து,
போவோம்.
ஓகேவா?
ஏய் டிவியில பார்த்துட்டு நாளைக்கு எல்லாம்
ஆ.
சுத்தி போட வரோம்.
பெரிய ஆஸ்பத்திரியில கிடப்போம் வா. நீ
ஆமா, சுத்தி போட போவோம்.
ஏன் என்னாச்சு?
ஒன்னும் ஆகாது, வந்ததுக்கு
என்னோட அ- அது அழகுல மயங்கி விழுந்துருவீங்களா? ஐயோ, நான் போறேன்.
மூடியோட அப்படியே இறக்கி போடு குக்கர் மூடியோட மண்டையும் அவரையும். நல்லா ஆத்துல வெள்ளம் பெருக்கெடுத்து வரும்போது இந்த காஞ்சு போன கருவாடெல்லாம் ஓரத்துல ஒதுங்கி கிடக்கும் பாரு, நத்தையாட்டம். என்ன ஒரு லட்சணம் பாரு.
ஆ
வந்து நம்ம தாலியை பிடிச்சி ஆத்துக்கிட்டு சும்மா இங்க வரு. ஏன் பொழப்பு இந்த பூங்காவனா நீ பண்ற வேலை தான் அதெல்லாம்.
ஏக்கா, நான் காலையிலே உங்களுக்கு நேரம் தெரியலன்னு சொல்லத்தான் வந்தேன். இவ நானா கூட்டிட்டு வந்தேன்.
ஆளை அனுப்பி விட்டு நீ வந்திருக்கிற கூடையே
இவ அழகி போட்டிக்கு போறது எனக்கு தெரியாதுக்கா. இப்பதான் நீங்க சொல்லிதான் எனக்கே தெரியும்.
அழகி போட்டு போகிறதும் இந்த கிழவிகளை கேட்டு போறதும் கிழங்கு செய்யாத
எங்க கூப்பிடுறாம்மா, அதெல்லாம் நியாயமாமா?
சொல்லி கொடுத்து தான் வந்திருப்பேன்.
நீ போயிட்டு அப்ப போயிருப்பாப்புல.
இப்ப நடிப்புக்காரி செய்யா, அவ கதையை நடிக்க
நான் போவது போனது இல்லம்மா, நான் பார்க்க
ஆமா.
சொதலுக்காரி.
கூட போனதில்ல. அவ சொல்றா.
காலையில பாருங்க உறவுகளை, என்னென்ன பிரச்சனை எப்படி தேடி வருதுன்னு. ஊருக்கு போயிட்டு வந்தோம். நாளைக்கு வேற லெவல் கண்ணில் வச்சிருக்கிறோம், கவலைப்படாம இருங்க. நல்லா பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ.